வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலிப் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் நடந்த அந்த மழை வெள்ளத்தில் விவசாயிகள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு இ பி எஸ் சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டு வந்து எந்த அளவுக்கு உண்மை?
விவசாய மக்கள் இந்த தடவை டெல்டா மாவட்டங்களில் வந்து இருபோ அந்த மகசூல் வந்து இரு மடங்கு அதிகரிச்சிருக்குது அப்படின்றது ஆரம்பத்துலேருந்தே நம்மளை விட வேளாண் துறை அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதற்கேற்றாற் போல் கொள்முதல் நிலையங்களை அதிகமாக வைத்து அந்த மூட்டைகளை அரிசி அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்கிறதுல வேகம் காட்டியிருக்கணும். இங்கே அது நடக்கலை. அதை அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த இந்த பிரச்சனை நீங்கள் அதிகாரிகளை விட இவங்க சசிகலா அவங்க வந்து ஆரம்பத்திலே ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க. ஒரு ஒன்றரை மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். பத்தாயிரம் நெல் மூட்டைகள் தேங்கி இருக்குது, உடனடியாக கொள்முதல் பண்ணணும், பருவமழை தொடங்க போகுது, நெல் மூட்டைகள் மழையில் சிக்கி வீணாக போயிடும் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணாங்க. அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக பதிவு பண்ணியிருந்தார். ஆனாலும் இவர்களுடைய சுணக்கம் காரணமாக ஐயாயிரம் மூட்டை நெல் வந்து மழையில் சேதமடைந்தது. மழையில் இதாகிடுச்சுன்னா அவ்வளோதான், அது பூக்க தொடங்கிடும்.
போக தொடங்கிடுது.
அது அப்போ அது எதுக்கும் யூஸ் ஆகாது, உங்களுக்கு பெரிய சிக்கலாகிடும். அப்போ இதெல்லாம் வந்து சொன்ன பொழுது இதெல்லாம் செய்தியெல்லாம் வந்துச்சு, நம்ம பார்த்தோம். இதை அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் பெரிய அளவில் கடுமையாக அறிக்கையாக பதிவு பண்ணதெல்லாம் பார்த்தோம். ப்ளஸ்ஸு இவர் எடப்பாடி பழனிசாமியும் இந்த விவகாரத்தில் சட்டமன்றத்திலேயே அவர் பேசினார். இதில் என்னென்னா, நெல் கொள்முதல் நிலையங்கள்ன்றது வந்து அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் போல் அதிகமாக கூட்டுறது குறைக்கிறது, தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்கள் இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் விவசாயிகள்கிட்ட நெல் கொள்முதல் பண்ணணும். அப்போ இந்த நெல் கொள்முதல் பண்ணுறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, அதற்கான அந்த சாக்கு பை மூட்டை, இந்த இதுக்கான சாக்கு பையை வந்து அதிக அளவில் சேகரித்து வச்சு அவர்களுக்கு கொடுக்கறது ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி வர்ற இதை வந்து கூடுதலாக கொள்முதல் நிலையங்களை வச்சு கட கட கடன்னு அதை வந்து கொள்முதல் பண்ணி அதை அரிசி ஆலைகளுக்கு அனுப்புகிற வேலையை பண்ணணும். ஒரு விவசாயி அவன் அவனுடைய வாழ்க்கையில் அவன் விதைக்கிறதுலேருந்து அவன் அந்த நெல்லை பாதுகாத்து அதை அறுவடை செஞ்சு அதை வந்து கொண்டு வந்து கொள்முதல் நிலையத்தில் சேர்க்குற வரைக்கும் அவன் பொறுப்பு தான். அப்போ அதில் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் நஷ்டம் அவன் தலையில் தான் விடியும். அப்போ இதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் தண்ணியில் மூழ்கி இருக்குன்றாங்க. போன வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஏக்கர் வரைக்கும். அதற்கே எழுபத்தோரு கோடி ரூபா அந்த காப்பீடு அந்த அந்த இது அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கணுன்றது அரசு அதிகாரிகளை பார்த்து சொல்லியும் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்றத அன்புமணி நேற்று பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ விவசாயிகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கை கொடுக்கும், இல்லாட்டி கடனில் தள்ளும். கடன்றது வந்து தற்கொலை லெவலில் கொண்டு போய் முடியும். அதை நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு நேற்று கோரிக்கை வச்சிருக்காரு. அப்போ இந்த மாதிரி விவகாரத்தில் எல்லாத்துலேயுமே நீங்கள் மற்ற தொழிலை பார்த்ததை விட நீங்கள் வந்து நெல் விவசாயிகளுடைய வாழ்க்கை தான் ரொம்ப கொடுமை. அப்போ இதில் நம்ம எந்த அளவுக்கு அரசு கவனம் செலுத்தி பண்ணுதோ அது வந்து அவர்களுக்கு இதாகும். உங்களுக்கு டெல் டெல்டான்றது திமுகவுடைய கோட்டை. அப்போ டெல்டா விவசாயிகளுடைய பிரச்சனையை நீங்கள் கரெக்டாக பண்ணுறத வேலையை பண்ணணும். ஒன்றுக்கு நாலு அஞ்சு அமைச்சர்கள் டெல்டாவிலேருந்து வராங்க. கோவிச்செழியன்லேருந்து, டிஆர்பி ராஜாலேருந்து, நம்ம இவர் மகேஷ்லேருந்து பலரும் வந்து இருக்கிறாங்க.
முதல்வரே அந்த தொகுதி, முதல்வரே அந்த டெல்டா அதுல இருந்தா
முதல்வர் அங்கே இருக்கார், அவர் அங்கே பிறந்தனால அந்த இது, மற்றபடி என்ன அப்போ அந்த மாவட்டத்திலே இருக்கிறவங்க சொல்கிறேன், தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் உங்களுக்கு இந்த மாதிரி அலட்சியம், இந்த சுணக்கம், ஆட்சி செய்யறதுல வர்ற பிரச்சனை, இதுதான் வந்து இன்னைக்கு விவசாயிகள் தலையில் விடியுது. இந்த குற்றச்சாட்டு தான் அவர் சட்டசபையில் வைக்கிறாரு. அதில் அவர் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறாரு. இந்த ஈரப்பதம் இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கிற வரைக்கும் இருக்க ஈரப்பதம் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு மத்திய அரசு பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்றது ஒன்று. அப்புறம் வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி, அதுக்கு இதெல்லாம் வந்து அவர் கேட்குறாரு. ப்ளஸ் கொள்முதல் வந்து ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் மூட்டை தான் நீங்கள் பண்ணுறீங்க, ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் மூட்டை பண்ணி ஆகணும்.
பண்றீங்க,
அப்படி பண்ணால் தான் அந்த வர்ற இது வந்து டக்கு டக்கு டக்குன்னு அவங்க இது கொள்முதல் பண்ண முடியும். தேங்கி வைக்காமல் அது பொது ரோட்டில் கீட்டில் கொட்டி வச்சு மழையில் பாதித்து விவசாயிகளுக்கு பாதிப்பு வராமல் பண்ண முடியும்னு. ஆனால் இது இன்றைக்கு பேசப்படுற பொருளாக இருக்கிறதுக்கு அடிப்படை காரணமே அப்படி சொல்லியும் நடக்காமல் அந்த நெற்பயிர்கள் மழையால் வாடி பூத்து இருந்ததெல்லாம் உங்களுக்கு போராட்டம், அந்த தஞ்சாவூர்லாம் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி நடக்குதுன்றதுனால தான் அது சட்டமன்றம் வரைக்கும் எதிரொலிக்குது. உணவுத்துறை அமைச்சர் சொல்கிறார், நாங்கள் அதில் எடுக்கிறோம், லாரி வச்சு எடுக்கிறோம், வேகன் வச்சு எடுக்கிறோம். இதெல்லாம் நடைமுறை. இதையே திரும்ப திரும்ப சொல்கிறது இல்லை. கூடுதல் கொள்முதல் நிலையங்கள் நாங்கள் தான் திறந்துருக்கோம் இப்படிலாம் சொல்கிறாங்க. போன வருஷம் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு இதுக்கு முன்னாடிலாம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு மேலே கொள்முதல் நிலையம் கம்மியாக திறந்துருக்காங்க. ஆனால் இந்த தடவை இரு மடங்கு வசூ இது போகம் விளைஞ்சிருக்கு.
விளைச்சல்
அப்போ அதுக்குன்னா நீங்கள் நாலாயிரத்தி நூற்றி சில்லறனா குறைஞ்சது ஆறாயிரமாவது நீங்கள் பண்ணணுன்றது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்தணும்னு ரெண்டு மாதத்துலேருந்து சசிகலாலேருந்து அன்புமணி ராமதாஸ்லேருந்து எதிர்கட்சி தலைவர்லேருந்து பலரும் வலியுறுத்தி வந்தாலும் நாங்கள் இருப்பது தான் இருப்போம், பதில் மட்டும் இப்படி சொல்லிக்கிட்டு இருப்போம்னா அது எப்படி சரியாக இருக்கும்ன்றது தான் கேள்வி. விஜய் சொன்ன அந்த மூட்டைக்கு நாற்பது ரூபான்றது இன்னைக்கு முதல்வர் இவர் எதிர்கட்சி தலைவரும் அந்த கேள்வி வச்சிருக்காரு. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. லட்சக்கணக்கான மூட்டை, மூட்டைக்கு நாற்பது ரூபா கணக்கு போடுங்க, அது ஒரு பெரிய பிஸ்னஸ்.
பத்து ரூபாங்கிற மாதிரி ஒரு நாற்பது ரூபா கணக்கு.
பாட்டிலுக்கு பத்து ரூபா மாதிரி தான் இதுவும். அப்போ இந்த விவகாரங்களில் விஜய் சொன்னது பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருந்தாலும் அதோட பின்னணி எடுத்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய இது நடக்குது. அதில் தொழிற்சங்கங்கள் வரைக்கும் விவசாய சங்கங்கள் வரைக்கும் அதில் பிரித்து கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு. இது எல்லாமே விவசாயிகள் கையிலேருந்து போகிற காசு. இதெல்லாம் கூட தடுக்காமல் நான் இந்த ஆட்சி அந்த ஆட்சிலாம் சொல்லல, எந்த ஆட்சி இருந்தாலும் இந்த செட்டப் இந்த சிஸ்டம் அப்படி தான் இருக்குது. இதை மாற்றுறதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணணும். இன்னும் கேட்டால் தேர்தல் வாக்குறுதியாகவே நாங்கள் வந்தால் அரசு கொடுக்குற அந்த மூட்டைக்கு பத்து ரூபா, அதை வேணால் நாங்கள் இருபது ரூபா ஆகிறோம், ஆனால் விவசாயிகள்கிட்ட ரூபா வாங்கினா விட மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பெரிய அளவில் டெல்டாவில் எதிரொலிக்கும். சொல்ல முடியாது, அது கோரிக்கையாக வைக்கவும் செய்யலாம் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, சம்பா அந்த இதில் வந்து சம்பா இன்னைக்கு இவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க சிபிஎம். அதாவது
பாலிசியா
சொன்னது மாதிரி இல்லாமல் மயில் இறகால வர்ற மாதிரி இந்த மாதிரி சம்பா பயிர் தொடங்கும் போது இப்போ மழை நீரில் தேங்கி கிடக்குது, எவ்வளோன்னா சொல்லல, அதுக்கெல்லாம் வந்து இழப்பீடு கொடுக்கணும். போன வருஷம் என்ன பிரச்சனை அதையும் பேசலை. சம்பா பயிர் ஆரம்பிக்க பொழுது இப்போ வயலில் தண்ணி தேங்கி இருக்குது, அதையும் வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும் பண்ணணும். இது இல்லாமல் மத்திய அரசே பதினெட்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள நெல்லுக்கு நீ பர்மிஷன் வாங்காமல் இந்த வேலைலாம் பண்ணுற அயோக்கியத்தனம் பண்ணுறன்ற மாதிரி மத்திய அரசு பதினெட்டு சதவீதமோ இருபத்தஞ்சி சதவீதமோ அதற்கான கோரிக்கையை இவங்க கொடுத்தோன்னு சொல்கிறாங்க. இவங்க கொடுத்ததே பதினெட்டாம் தேதி தான் இவங்க அமைச்சிருக்காங்கன்னு அன்புமணி ராமதாஸ் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதை ஏன் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி வைக்கக்கூடாது? யார் எங்கே தப்பு நடக்குது? எம்ஆர்கே பன்னீர்செல்வமா, இல்லை கீழே இருக்கிற அதிகாரிகளா, இல்லை யார்? வேளாணுக்கு வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட்லாம் போடுறீங்க எல்லாம் சொல்கிறீங்களே, இதிலெல்லாம் கவனம் செலுத்தணுமா வேணாமா? செறிவூட்டப்பட்ட அரிசி பற்றி என்ன சொல்கிறாங்க? செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு மத்திய அரசு நீங்களே பர்மிஷன் வாங்கி கொடுங்க, நீங்கள் தான் கூட தானே இருக்கீங்கன்றாங்க. செறிவூட்டப்பட்ட அரிசியை அதுக்கான பர்மிஷன் இது வந்து ஜூலை மாதமே மத்திய அரசு கொடுத்துடுச்சு, நீங்கள் டெண்டர் எதுவும் போடாமல் பண்ணுறீங்கன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார்.
கொடுத்ததா தகவல்
நேற்று முதல் எதிர்கட்சி தலைவரும் ஆகஸ்ட் மாதமே கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஏன் உட்காந்துட்டு மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்றாங்க.
எதிர்கட்சி தலைவர்.
அப்போ இவர்களுக்கு நடைமுறை கூட தெரியலையா? மத்திய அரசு கொடுத்தது கூட தெரியலையா? அமைச்சருக்கு தெரியாமல் தான் சொல்கிறாரா? இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு துறைக்கு கேட்டால் வேறு துறையில் ஒரு அமைச்சர் சொல்கிறது, விட்டா மா சுப்பிரமணியம் கூட சொல்லுவார் போல், நாங்கள் நெல் கொள்முதல் நிலையங்கள் எப்படி பண்ணுறோம் அது பண்ணுறோம், ஏன்பா அப்படி குறைஞ்சின்னு கேட்டால் ட்ரெயினில் அனுப்புகிறோம், லாரியில் அனுப்புகிறோம், அதில் போகிறோம், இதெல்லாம் தானே நடைமுறை. அதனால் இந்த விவகாரம் இப்பொழுது வெடிச்சிருக்குதுன்னா இது சாகுபடி டைமு, இதுக்கு பிறகு இதை பற்றி பேச மாட்டாங்க, இதோட அடுத்த வருஷம்தான், இதுதான் பிரச்சனை.
சென்னையில வந்து மழை பெய்துட்டு இருந்தாலும் கனமழை அப்படிங்கிறது வந்து டெல்டா மாவட்டங்கள். அந்த நேரத்தில் வந்து திரு இபிஎஸ் அவர்கள் வந்து களத்தில் நின்று விவசாயிகளுடைய கோரிக்கைகள் வந்து மக்கள்கிட்ட எடுத்து வந்தார். அதே சமயத்தில் வந்து செம்பரம்பாக்கம் ஏரியில வந்து என்னை கேட்காம வந்து தண்ணியை திறந்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் எம்எல்ஏ திரு செல்வ பெருந்தகைகள் வந்து நேற்று ஒரு பெரிய கடுமையான ஒரு குற்றச்சாட்டு வச்சார். நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்கிறதா திமுக கூட்டணி கட்சிகளோட குழப்பம்?
இந்த விவகாரத்தில் அவர் ஓப்பனாக அந்த கேமரா முன்னாடி பேசுகிறாரு, ஒரு அயோக்கிய பையில ஏதோ ஒன்று சொல்கிறாரு, ஒரு வார்த்தை மாறி விடுறாரு, பொதுப்பணித்துறையில் அதிகாரியாக உட்காந்துருக்கான்றாரு.
ஆமா, கடினமான வார்த்தைகள்.
இது எல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல, இவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு எனக்கு புரியல. அது எந்த அடிப்படையில் இவர் ஏன் வேதனையில் பேசுகிறாரா இல்லை பதிவு பண்ணணும்னு பண்ணுறாரா எனக்கு புரியல. ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதிகாரிகள் அரசுடைய, குறிப்பாக முதல்வருடைய பர்மிஷன் வாங்கி திறக்கணுன்றதில் காலதாமதம் ஆனதை ஒட்டி நீர்வரத்து ஒரு லட்சம் கன அடி வரும் பொழுது வேறு வழி இல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கன அடி திறந்து விட்டதுடைய விளைவு சென்னை பெருவெள்ளம் ஆச்சு. அதற்கு பிறகு வெகு வேகமாக நிவாரணப் பணிகள்லாம் நடத்தி அந்த இதை வந்து ஓரளவு சீர்படுத்தினாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இந்த விவகாரத்தில் என்ன பண்ணணும்? அப்போ அதிகாரிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அந்த தே நேரத்துக்கு ஏற்றாற் போல் இப்போ ஆயிரம் கண்ணாடி வருதுன்னா நூறு கண்ணாடி திறந்து விடுறது. முதல்ல மழை பெஞ்சு வரும்போது போக போக இப்போ ஒரு இருபதாயிரம் கண்ணாடி வருதுன்னா அதற்கேற்றாற் போல் முடிவெடுத்து பத்தாயிரம் கண்ணாடியோ பதினஞ்சாயிரம் கண்ணாடியோ திறந்து விட்டுட்டு இருப்பாங்க.
ஆமா.
சில நேரம் மழையும் பெஞ்சிகிட்டு இருக்கும், நீர் வரத்து அதிகமாக இருக்குன்னா இருபதாயிரம் கண்ணாடினா இருபதாயிரம் கண்ணாடி எவ்வளோ வருதோ அவ்வளோ வெளியேற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கரையோர மக்களுக்கெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி காவிரியில் வந்து கர்நாடக பகுதியில் மழை திறந்து விட்டதுனால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கண்ணாடி வர்றதுனால தண்ணியை திறந்து விட்டு எச்சரிச்சுக்கிட்டு இருக்காங்க காவிரி கரையோர கிராமங்களுக்கெல்லாம். அது மாதிரி எல்லா ஏரிகளையும் பாதுகாக்க வேண்டியது யார், இதற்கு நீங்கள் எங்கே பர்மிஷன் வாங்கணும், எங்கே காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அதுக்கப்புறம் ஒரு பாலிசியே மாறுது. அப்போ அதிகாரிகள் அந்த நேரத்துக்கு ஏற்ப புத்திசாலித்தனம், அதாவது அவர்களுடைய அவர்களுக்கு தானே தெரியும், அதற்கேற்ப முடிவெடுத்து பண்ணணும் அப்படின்றது இது.
ஆமா.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து அவர்கள் ஒரு பெருமையாகவே சொல்லிக்கிட்டு திறந்தாங்க, அது போய்கிட்டு இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க. அப்போ கூட இந்த மாதிரி வெள்ளம் வந்து நிவாரணப் பணிகள் சரியாக நடக்காதப்ப கேள்வி கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஒன்றும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாதிரி எனக்கு என்னென்னு பர்மிஷன் கொடுக்காமலாம் எதை பண்ணி பெருவெள்ளம் நாற்பதாயிரம் கண்ணாடி திறந்து விடல, மழை பெய்ய பெய்ய அது கேட்டார் போல் அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டு அதிகாரிகளே முடிவெடுத்து அந்த இதை வந்து திறந்து விட்றாங்க. இதுதான் நாங்கள் செய்கிற எங்கள் ஆட்சியுடையது. அதனால பெரிய வெள்ளம் தடுக்கப்பட்டு நீர் கரெக்டாக வர வர போய்கிட்டே இருந்தது. ஆனாலும் பெருமழை இதனால வெள்ளம் வந்துச்சு அப்படின்னாங்க. ஏய், நாங்கள் கேட்குறது நிவாரணம் பற்றி, நீ என்னென்னவோ சொல்லிக்கிட்டு இருக்கிற அந்த அரிசி கதை தான். ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த அணையை திறந்து விடுகிற பொறுப்பு யாருக்கு இருக்குது? இதுக்கு அவர் போயிட்டு சொல்கிறாரு, என்ன கேட்கணும், அந்த சேர்மன் கேட்கணும், எம்பிக்கு, எம்எல்ஏக்கு, மினிஸ்டருக்கு, முதலமைச்சருக்குன்னா முடிஞ்சிடும் கதை. அப்போ இங்கே யார் முடிவெடுக்கிறது திறந்து விடுறதுன்னா பொதுப்பணித்துறை அதிகாரிகளே முடிவெடுக்கணுன்றது தான் நடைமுறை. இந்த நடைமுறையில் போயிட்டு ஒரு எம்எல்ஏ எங்களுக்கெல்லாம் சொல்லினா அது நீங்கள் இதுக்கு திறந்து விட்டா கேட்கலாம், பாசனத்துக்கு திறந்து விடுவாங்கல்ல, இந்த முதல்வர் கூட தட்டோட தூக்கி போட்டார், அந்த மாதிரி இதுக்கு வேணால் நீங்கள் சொல்லலாம்.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆனால் இதுக்கு வந்து ஆபத்து காலத்தில் நீர்வரத்தை பொறுத்து திறந்து விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது பொதுப்பணித்துறை அந்த இது சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் அந்த இன்ஜினியர்ஸு மற்றவங்க முடிவெடுப்பாங்க.
இதில் இவர் போய் கேட்குறதுன்றது எனக்கு சரியாக படலை. ஏன்னா நாளைக்கு நாற்பதாயிரம் கண்ணாடி வருது, பெரும் மழை பெஞ்சு வந்துகிட்டு இருக்குது, ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டு கதை முடிஞ்சிடும். அப்போ நாற்பதாயிரம் கண்ணாடி வருது, மழையும் பெஞ்சிக்கிட்டுனா நாற்பதாயிரம் கண்ணாடி திறந்து தான் விடணும். இவங்க என்ன பா விஷயம் சொல்லு, இல்லை நாற்பதாயிரம் கண்ணாடி வருது நீர் திறந்து விடலான்னு. சரி ஒரு ரெண்டாயிரம் கண்ணாடி திறந்து விடு. இல்லை சார் ஆனால் உடஞ்சிரும் சார். அப்போ எவ்வளோ? நாற்பதாயிரம் கண்ணாடியும் வர்றதை வர திறந்து விடணும் சார். யோ உன் இஷ்டத்துக்கு பண்ணுற, ஒரு இருபதாயிரம் திறந்து விடு அப்படின்னா இது அப்படி கிடையாது. அதனால் இவர் கொஞ்சம் அதீதமாக பேசிவிட்டாரோ கேமரா முன்னாடி அப்படின்னு தான் நான் இதை பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த விஷயத்தில் நம்ம பார்க்க வேண்டியது, சமீப காலமாக கூட்டணி கட்சிகள் எந்த பிரச்சனை இருந்தாலும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னா, இப்போ விஜய் இவர்கள் என்டிஏ கூட்டணி பக்கம் நகர்ற மாதிரி வருகின்ற பேச்சுவார்த்தைகள், அதிமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது இத்தகைய பேச்சுகள் நடக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து அதிருப்தியில் இருக்காங்க. ஆட்சியுடைய சிலுவை சுமக்கிறது ஒரு பக்கம், தங்களுடைய கட்சியுடைய மரியாதை போச்சுன்றது ஒரு பக்கம், கூட்டணி கட்சி ஆறு சீட்டுன்றது சிங்கிள் டிஜிட்டில் வந்தது கோபம் ஒரு பக்கம், இது எல்லாம் சேர்ந்து இப்போ நெருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் குறிப்பாக காங்கிரஸ் வந்து எப்போவுமே பணியாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா அறுபது சீட்டு கொடுத்ததுல அறுபத்தி மூணு சீட்டு, மூணு சீட்டுக்கு சண்டை நடந்தது. டெல்லி வரைக்கும் பேச்சுவார்த்தை போச்சு. அப்படிப்பட்ட காங்கிரஸ் இருபத்தஞ்சி சீட்டுக்கு ஒத்துக்கிட்டு வந்தது பெரிய விஷயம். அப்போ இன்றைக்கும் அதே இருபத்தஞ்சி சீட்டுக்கு நம்ம ஏன் நிற்கணுன்றது காங்கிரஸ் உடையது. ஏன்னா இந்த பக்கம் விஜய் அதிமுக எல்லாம் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நீ எங்களை வச்சு தானே நீ நிற்கிற, நாங்கள் உனக்கு வேலை காமிச்சோன்னா நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவல்ல, அப்போ தான் வேலை காமிப்பாங்க.
ஆமா, கூட்டணி பலன் தானே சொல்றாரு. ஆமா,
அப்போ வேலை காமிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச கூலிக்கு ஆளை கூட்டு வந்து சண்டை போட்டுன்னு இருக்க நேரத்தில் எதிர் சைடு தோத்துட்டு வரேன்னா திரும்ப திரும்ப மாட்டினானா பண்ண முடியாது போ அப்படின்னு கிளம்புனா, ஏய் வாயா நீ அப்போ பேசினால அதெல்லாம் பத்தாது, எனக்கு இப்போ இவ்வளோ கொடுக்குறியா வரேன் அப்படின்ற மாதிரி கதை. நடுக்கடலில் வந்து போட்டை நிறுத்திட்டு பேரம் பேசுகிற கதை. அப்போ என்ன ஆகும்னா எலெக்ஷன் நெருக்கத்தில் எனக்கு அறுபது கொடுக்குறியா வரேன், இல்லைன்னா வெளியே போகிறேன், நான் நீயும் கண்டோம் நானும் கண்டோம், முடிவு பண்ணிக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? அந்த இதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அவர்கள் ஒரே ஒரு பாதுகாப்பு என்னன்னா, இந்தியா கூட்டணியில் திமுக இருக்குது, இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க. அந்த ஒன்று தான் காங்கிரஸை தடுத்துக்கிட்டு இருக்குது. இல்லாட்டி விஜய் எல்லாம் கையில் எடுக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்களாம் எழுதுறாங்கல்ல, விஜய் வந்து கையில் எடுக்கிற, காங்கிரஸை கையில் எடுக்க தன்னுடைய கட்சியினருக்கு, யார் கட்சியினர்? மொத்தமே நாலு பேர் தாங்கிறான். அதில் ஒருத்தர் போலீஸ்னால் ஓடி போயிடுவார். இவங்களுக்கு கட்டளை இட்டுருக்காருலாம் போடுறாங்கல்ல, இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, காங்கிரஸ் வந்துருமா? அப்போ இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. அதில் தான் நீங்கள் சொன்ன மாணிக் தாக்கூர் எங்களோட ஒத்து போனால் தான் சிஎம், எங்களை மதித்தா சிஎம், இல்லைன்னா நீ அவள் தான் அப்படின்ற கதை. ஏற்கனவே உள்கட்சி பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்குது. உதயநிதிக்கு நாற்பது சீட்டு அப்படின்றப்ப அந்த கோபம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. யார் கட்சியை யார் கை கைப்பற்றுவதுன்றது.
இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு பகிர்வில் பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ஆன்டி இன்கம்பன்சி. இந்த நேரத்தில் தான் பருவமழையெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நேரத்தில் கட்சிக்காரங்க கரெக்டாக செயல்படலைன்னா இந்த கோபம் மக்களை ஒரு வழி பண்ணிடும் தெரியும். இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய நெருக்கடியில் திமுக இருக்குது. இந்த நெருக்கடியை காங்கிரஸ் பயன்படுத்த பார்க்குது. இந்த நெருக்கடியை பயன்படுத்தி சீட்டுக்கு பேரத்துக்கு இறங்குவாங்க, கண்டிப்பாக இறங்குவாங்க. இது காங்கிரஸுடைய புத்தி. இதே விடுதலை சிறுத்தைகளும் சரி, சிபிஎம்மும் சரி அந்த வேலையை பண்ணுவாங்க. இவர்கள் தங்களுக்குள்ளும் பேசிக்குவாங்க, நம்மளால தானே இவர் பண்ணுவோம் அப்படின்றது. அதனால திமுகவுக்கு கொஞ்சம் நெருக்கடி தான் இருக்கு.
ஆளுங்கட்சி கூட்டணியில் இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கிற அதே சூழ்நிலையை வந்து விஜய் அவர்கள் வந்து சரியான முடிவு எடுக்கலைன்னா ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உதயகுமார், முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சொல்றாரு. இந்த பேச்சு நீங்க எப்படி?
அவர் அதில் பிரஜா ராஜ்யம் கட்சி பற்றி சொல்லியிருப்பார்ல, இதை நான் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே பேசிட்டேன்.
ஆமா சொன்னீங்க சொன்னீங்க
என்னன்னா, பவன் விஜய் பேச ஆரம்பிச்சோன்னா பவன் போன்றவர் வச்சும் பேசுகிறாங்க. பவன் கல்யாண் வந்து இவருக்கு சில அறிவுரைகளை சொல்கிறாரு. நான் எப்படி இருந்தேன், எங்கள் அண்ணன் கட்சி தொடங்கினப்போ உன்னோட கூட்டம் ஜாஸ்தி, எடுத்தோன்னே முப்பத்தி மூணு முப்பத்தாறு எம்எல்ஏ ஜெயிச்சார். ஆனாலும் கூட இருக்கிறவங்க உங்களை மாதிரி லகடப்பாண்டியில் வச்சனால ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். நான் வந்தப்போ இப்போ நீ எப்படி இருக்க அந்த மாதிரி நான் கஷ்டப்பட்டேன். இப்போ எப்படி டிஎம்கே கூட்டணி இருக்குது அந்த மாதிரி ஜெகன்மோகன் பவராக இருந்தார். அப்போ நான் வந்துட்டு இவரை எதிர்த்து அடித்தா கண்டமாயிடுவோன்ட்டு நான் சந்திரபாபு நாயுடு கூட சேர்ந்தேன்.
சந்திரபாபு நாயுடு போனேன்,
சந்திரபாபு நாயுடு எப்படி இருந்தார்? ஜெகன்மோகனை அடித்து கண்ணீர் விட்டு சபையை விட்டு வெளியே வந்தார். இருபத்தி மூணு எம்எல்ஏ படுதோல்வி, கண்ணீர் வடிச்சிட்டு அழுதாரு. அப்படிப்பட்ட ஜெகன்மோகன் சந்திரபாபு நாயுடும் நானும் சேர்ந்து கூட பாஜ பாஜகவும் சேர்ந்த ஒரு விளைவு ஜெகன்மோகன் ஒன்றும் இல்லாமல் போனார். இன்றைக்கி எனக்கு ரெண்டு எம்பி இருக்காங்க. இன்றைக்கி இந்தியா முழுவதும் பவன்னா யாருன்னு தெரியும். நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
ரிலாக்ஸ் ஆகி
அதனால் நான் இன்றைக்கி இப்படி இருக்கேன், டெபுட்டி சிஎம் நான். நீ அந்த மாதிரி முடிவெடுங்க. நீங்கள் வாட்டில் இந்த இதில் போனி இறங்குனீங்கன்னா அந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவீங்க, உங்களை சிதைச்சிருவாங்க. அப்போ நீங்கள் இந்த டைமில் புத்திசாலித்தனமாக முடிவெடுங்க, என்டிஏ போங்க, நாளைக்கு நீங்கள் டெப்டி ஆகலாம், இல்லை எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம், நாளைக்கு சில எம்பிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் இறங்குங்க, ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்குங்க. எனக்கு வயசு இருக்குது, அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்து பண்ணேன். உங்களுக்கும் வயசு இருக்குது, தைரியமாக இறங்கி பண்ணுங்க. ஏன் நீங்கள் இப்போவே இப்படி முழுசாக பண்ணணும்னு ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் வேற வகையில் உதயகுமார் சொல்கிறாரு. அன்றைக்கி தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு ரஜினிகாந்த் சொன்னார். இன்றைக்கி தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு உதயகுமார் சொல்கிறாரு. சொல்லிட்டு, அப்பா தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, ஒன்றையும் சேர்த்து காப்பாற்ற முடியாது, தாவேக்காவை உரு தெரியாமல் பண்ணுவாங்க. ஏங்க புஷியை பிடிச்சி நாலு கேஸ் போட்டால் என்னங்க பண்ணுவீங்க? புஷியை கையை பிடிச்சி இழுத்தாருன்னு ஒரு லேடி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குதுங்க. ஏதோ ஒரு மேட்ரு, எல்லா மனிதனுக்கும் பலகீனம் இருக்கும், யாரையாவது செட் பண்ணி பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவார்? இப்போ டிஎம்கேல சேர்ந்துருவார். அண்ணன் உங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு வெளுத்து என்ன ஒயிட் ஆக்குங்க, நான் வந்துடுறேன்னு போயிடுவார். இதுதான் நிலைமை. அப்போ கட்சியே இல்லாமல் பண்ணி விட்ருவாங்க. இன்றைக்கி திமுகவில் இரு இது தாவேகாவில் இருக்கிற முக்கிய தலைவர்கள் ஸ்லீப்பர்ஸ் எல்லாமும் இருக்காங்க. ராஜ் விஜய்க்கு ஃப்ரெண்டே ஸ்லீப்பர் செல்லு. அப்போ இதெல்லாம் விஜய் உணர்ந்தாருன்னா, விஜய் புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தாருன்னா நாளைக்கு விஜய் வேறு லெவலு. இல்லைன்னா விஜய் ஒன்றும் இல்லாமல் போவார். இப்போ அவருக்கு இப்போ வரைக்கும் விஜய் ஓரளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காரு. கொஞ்சம் மாற்றி யோசிச்சாருன்னா விஜயுடைய தவெக முற்றிலும் உரு தெரியாமல் நசுக்கப்படும். இதை தான் உதயகுமார் சொல்கிறார்.
ஒரு பேரழிவாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெருந்துயரமாக இருக்கட்டும், அதுலேருந்து கட்சி வந்து ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு வெளியே வர்றது தான் ஒரு புத்திசாலின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய் வந்து ரொம்ப சைலண்டாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்? இது வரைக்கும் எந்த விதத்துலையுமே கருத்தும் சொல்லலை, வெளியும் வரல, என்ன காரணம்?
வராதுன்றன்ல அப்படின்னு வடிவேல் சொல்லுவான்ல, எனக்கு தெரியாதுன்றன்ல, அதே தான். இவர் நடிகர், இவர் பார்த்ததெல்லாம் ஆடியோ லான்ச்சு, ஆரவாரம், சந்தோஷமான விஷயங்கள். அரசியல் அப்படி கிடையாது. உன்னை வச்சு செய்வாங்க. எந்த அளவுக்குன்னா கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்காரரை மிரட்டி கீர்த்தி சுரேஷ் அனுப்ப சொல்லி சொன்னாராம். இவர் மேலே புகார் போப்பதான். இந்த அளவுக்கு பொய் செய்திகள் இவரை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பண்ணுற வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த இதெல்லாம் விஜய்க்கு புதுசு. விஜய் பார்த்த அரசியல், விஜய் பார்த்த இதுவே கிடையாது. இது அரசியலில் இவ்வளோ இருக்கா? ரெண்டாவது காவல் மரணங்கள், போலீஸ் கேஸு, இதெல்லாம் விஜய் சந்தித்ததே கிடையாது. அப்போ சந்திச்சா அதுக்கு ஆலோசனை இதெல்லாம் விடுங்க, இந்த பிரச்சனை இப்படிங்க, இதை இப்படி டீல் பண்ணலாங்க, நீ தைரியமாக இருங்க, இதுக்கு இப்படி அறிக்கை விடுங்க, பண்ணுங்க, அந்த மாதிரி சொல்கிறதுக்கும் கூட நீ ஆளை வச்சிக்கல. ஆளுங்க வந்தாங்க, இவங்க வச்சிக்கல. புசின்ற ஒரு கேரக்டரை நம்பிக்கிட்டு அது ஒரு வட்ட செயலாக கூட லாய்க்கு இல்லை, வச்சுக்கிட்டு அனுபவிக்கிறார். அதனால் விஜய்க்கு அந்த நாலேஜ் கிடையாதுன்றதுனால தான் இப்போ அவர் அந்த இதை அனுபவிக்கிறார். இப்போ இதில் என்ன ரியாக்ட் பண்ணணும்னு அவருக்கு தெரியாது, கூட வரவங்களுக்கும் தெரியாது. அதனால் அமைதியாக இருக்கார். ஏன் கரூருக்கு போகணுன்னா ஆயிரம் காரணம். அவர் ஸ்போக்ஸ் பர்சன் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்தில் பர்மிஷன் வாங்கி தான் போவாராம். சிரிக்கிறாங்க எல்லாம். ஏன் கரூருக்கு போகுது இதா உச்சநீதிமன்றம்? இல்லை இல்லை, அவங்க தான் எஸ்ஐடிலாம் போட்டிருக்காங்க, சிபிஐ விசாரணை. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீ இருபது லட்ச ரூபா எப்போ அறிவிச்ச, அதை போய் நேராக கொடுத்துட்டு அந்த மக்களை பார்க்கறதுல சிபிஐ விசாரணையில் எங்கே நீ இதாவ? அப்போ இந்த அளவுக்கு தான் இவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இவர் பணத்தை அனுப்பிச்சிட்டாரா, இனி போகிறத பற்றி யோசிக்க மாட்டார். இன்னும் அதிகபட்சமாக ஒரு வேன் வச்சு எல்லாத்தையும் கூட்டு வா, வச்சு பார்க்குறேன்னு. இப்படிலாம் அரசியல் நடத்த முடியாது. அப்படி நடத்தணும்னா நீங்கள் இப்போதைக்கு பாதுகாப்பான அரசியல்னா என்டிஏ தான். இதே மாதிரி பண்ணின்னு ஜாலியாக இருக்கலாம். அப்பப்போ போய் கையை மட்டும் ஆட்டு வரலாம், மீதி அவங்க பார்த்துக்குவாங்க, மேலே இருக்கிறவங்க பார்த்துக்குவான்ற மாதிரி பார்த்துக்குவாங்க. அதனால் விஜய்க்கு அரசியல் செய்ய தெரியலை, அரசியலே தெரியல.
ரொம்ப நன்றி. Thank you.